நன்றி அப்பா. Thank you Mister Viswanath.
Sri Tanveer Dayananda சுவாமியுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்ந்து இன்றைய தினம் இந்த இனிய பிறந்தநாள் விழாவிலே நானும் பங்கேற்பதற்குரிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அருமை சகோதரி சுஜாதா அவர்களுக்கும், இந்த அரங்கத்தில் ஒரு அருமையான ஒரு ஆன்மீக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு தம்பி மதுரை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் சுவாமிஜியினுடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தாய் தந்தை இவர்களுக்கும் மற்றும் உறவினருக்கும் வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஊடகங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் இன்னிசை நிகழ்ச்சியை நடத்திய குழுவினருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் புரியுதா இல்லையா? புரியுதா? ஆ? சரி. ஓ right, thank you thank you. ஒரு மனிதனை தொடர்பு படுத்துவதே மொழிதான். அவரவருடைய தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது என்பதிலே நான் பெருமிதம் கொள்கிறவன். மொழி என்று ஒன்று இல்லை என்றால் உறவுகளே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த அவையில் கூட வடக்கையும் தெற்கையும் இணைத்திருப்பதே சுவாமிஜியினுடைய திருவருள் தான். வேடிக்கைக்கு நான் எங்கேயுமே அப்படி சொல்றதே இல்லை. ஏன்னா உண்மையை தான் சொல்லுவேன். வடக்கே காசி, தெற்கே ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தையும் காசியையும் இணைக்கிற ஒரே பாதை ஆன்மீக பாதை மட்டும்தான். அந்த ஆன்மீக பாதையை யார் செம்மையாக்க முடியும், சிறப்பாக்க முடியும் என்றால் சுவாமிஜியை போன்ற குருமார்களால் தான் அதை செயல்படுத்த முடியும்.
வேற எந்த அமைப்பினாலும் அந்த இணைப்பை உருவாக்க முடியவே முடியாது. ராமேஸ்வரத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு நினைக்கிற தரிசனம் சாமி கும்பிட்டோம் உடனே நினைப்பான், நான் வந்து காசிக்கு போகணும், காசிக்கு போனவன் ராமேஸ்வரம் போகணும்னு நினைப்பான். அதுவும் தென்னாட்டுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற உயரிய ஆன்மீக தொடரை உலகத்திற்கு அளித்த புண்ணிய பூமி இந்த பூமி. அதே போல காஞ்சி மகா பெரியவர் நூறாண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்த அந்த மகான் தன்னுடைய உரையை தொடங்குகிற போது உலகம் ஒரு வீடு, இந்தியா அதன் பூஜை அறை என்று ஒரு உயரிய வாசகத்தை எடுத்து மக்கள் மத்தியிலே விதையாக்கி விதைத்தவர். இன்றைக்கு குருமார்கள் அவசியம் இந்த மண்ணுக்கு தேவை. ஒரு காலத்துல ராவணன் ஒருத்தன் தனியா தெரிஞ்சான், துரியோதனன் தனியா தெரிஞ்சான், சூரபத்மன் தனியா தெரிஞ்சான், இரண்யன் தனியா தெரிஞ்சான். அப்ப அவதாரம் தேவைப்பட்டது. இறைவனே ஒவ்வொரு அவதாரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணி கெட்டவனை அழிச்சு நல்லவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கு அவதாரம் ஆண்டவனே எடுத்ததை நிறுத்திட்டார். பத்து அவதாரத்தோட நிறுத்திட்டார். ஏன்? எவன் ராவண, எவன் சூரபத்ம, எவன் பத்மாசூரன், யார் இரண்ய யாருக்கும் தெரியல. அவன் எதிர் வீட்டில் இருக்கிறானா, பக்கத்து வீட்டில் இருக்கிறானா, நம்ம கூடவே பயணம் பண்ணுறானான்றது பெரிய சிக்கல் இப்போ. அதனால மிகப்பெரிய மானுட மாற்றத்தை உருவாக்குகிற வல்லமையும் பெருமையும் சிறப்பும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற பாதையில் பயணிக்கிற நம்முடைய தன்வீர் சுவாமிகளை போன்ற மகான்களால் தான் அந்த மானுடத்தை திருத்த முடியும். அதனால் அந்த திருவடி சேவை இன்றைக்கு நமக்கு தேவை. நான் ஏறத்தாழ ஒரு நூற்றி பத்து திருக்கோயில்களுக்கு கும்பாபிஷேக வர்ணனை செய்தவன், உள்ளூரிலையும் சரி வெளிநாட்டிலும் சரி. அவர்களை குருமார்களை வாழ்த்துவதற்குரிய மனம் நமக்கு வயது எதை பற்றியும் இருந்தாலும் அதை வாழ்த்தணுன்ற ஒரு எண்ணம். ஐயா வந்து தேவாரம் பாடி பார்த்து வாழ்த்தினார் பார்த்தீங்களா? இன்னும் கூட ரெண்டு தேவாரம் பாடினா ரொம்ப மகிழ்ச்சியாக கேட்டுருப்போம் நாங்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமே. நான் அவர் மேடைக்கு வரும்போது அவரும் ஹிந்தியில தான் பாடுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் இதயத்துக்குள்ளே தேவாரம் பீறிட்டு வந்தது பார்த்தீங்களா? ஆத்மார்த்தமாக பாடிய பாடல் அது. அவர் பாடினதுக்காக பாடலை, ஆத்மார்த்தமாக ஆண்டவனில் வெளிவந்த ஒரு அருமையான இசை.
அதனால வாழ்க்கையில என்பது நம்முடைய குருமார்கள் தான் இன்னைக்கு அவங்களுடைய அருள் தீட்சை. அதுலயும் பார்த்தீங்கன்னா அவருடைய பாதை ரொம்ப அருமையா இருந்தது. இது ஒரு வட்ட ஒரு வட்டத்துக்குள் இருக்க வேண்டிய புகழ் அல்ல, இது எல்லா இடங்களிலுக்கும் சென்று சேர வேண்டியது. நாங்க இந்த விழாவில் பங்கு பெற்றோம் என்றால் இது நாளைய முதல் அனைத்து மேடைகளிலுமே ஒலிபரப்பப்பட்டு அவருடைய புகழை நாங்கள் கொண்டு சேர்ப்போம். ஏன்னா காரணம் என்ன, ரெண்டு விஷயம் எடுக்கிறார் கையில. அன்பும் சமாதானமும் தான் அவருடைய மிகப்பெரிய நோக்கமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். உலகத்தில் அதற்கு நிகரானது எதுவுமே கிடையாது. நான்லாம் வந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியர் பணியிலே இருந்தவன். நான் கற்றுக் கொடுத்ததை விட பிள்ளைகளிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம். அன்பை ஜெயிக்க யாராலும் முடியாது. அன்புக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கு. அண்மையில கூட மருத்துவமனையில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு அம்மா அட்மிட் ஆயிட்டாங்க. அட்மிட் ஆகிட்ட அம்மாவுக்கு மூர்ச்சை தெளியல, மயக்கம் தெளியல. ஒரு வாரமாக ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வாசலுக்கு வந்து டாக்டர் சொன்னார், எங்களோ எவ்வளவோ முயற்சி எடுத்தோம், அந்த அம்மா கண் முழிக்கவே இல்லை அப்படின்னும் போது ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கிற பெண் குழந்தை, அந்த அம்மாவுடைய மகள், டாக்டர் ஐயா நான் சொன்னால் நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டார். சொல்லுமான்னாரு. உன் மகளுக்கு பசிக்குதுன்னு எங்கள் அம்மா காதில் போய் சொல்லுங்க, எழுந்துருவாங்க, எழுந்து வந்துருவாங்கன்னு அந்த பெண் சொன்னாள் என்றால் இந்த உலகத்தையே இணைப்பது வெல்ல வைப்பது அன்பு ஒன்றுதான் இல்லையா? அதனால்தான் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்னு அருட்பிரகாச வள்ளலார் பாடினார். அந்த அன்புதான் வேடுவ குலத்திலே ஒருவனை சேர்த்தது தம்பியாக, குரங்கு குலத்திலே இருந்து ஒருவனை சேர்த்தது, அரக்கர் குலத்திலிருந்து ஒருவனை இணைத்தது. குகனுடும் ஐவரானோம் பின்பு குன்று சூழான் மகனுடும் அறுவரானோம் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னுடும் எழுவரானோம் என்று பத்தாயிரம் பாட்டை பாடிய கம் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் இந்த அன்பினுடைய சிகரத்தை தொட்டு பாடிய பாடல் அந்த பாடல். அந்த அன்பைத்தான் சுவாமி கையில் எடுத்திருக்கிறார். அங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எந்த வேறுபாடும் கிடையாது. மானுடத்தை இணைக்கிற ஒரே ஒரு வல்லமையும் சக்தியும் பொருந்தியது அந்த அன்பு, சமாதானம். நான் கேள்விப்பட்டேன், அவருடைய சீடர்கள் அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஒருவர் சொன்னார், இன்றைக்கு நடக்கிற உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை கூட பத்தாண்டுகளுக்கு முன்பே முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக வரப்போகிறது என்று சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசிதான் நம்முடைய தன்வீர் தயானந்த யோகி அவர்கள் என்பதை பெருமையோடு நாம் பார்க்கிறோம். இது எல்லாருக்கும் வராது. ஏன்னால் அவரை இந்த பாதைக்கு அழைத்து வந்த யாரும் இப்போ ஆரம்பத்தில் குரு இல்லை, அவரே ஒரு சுயம்புவாக உருவாகி இருக்கிற பெரிய அற்புத வல்லமையும் சக்தியும் அவரிடத்தில் இருக்கிற காரணத்தினாலே அவருடைய அருள் பார்வை நம்முடைய அவருடைய பிறந்த நாளிலே நம்மீது படுவதற்கு நாம் பெற்றிருக்கிற பெரிய பேறு இந்த நாள் இனிய நாளாக நமக்கு வாய்த்திருக்கிறது. அதனால் அன்பு தான் உலகத்திலே. நான் அப்பப்போ வாணியம்பாடி இப்போ அந்த பக்கம்லாம் பேசுறதுக்கு போவேன். அப்போ போகும்போது திரும்பி வந்தோம்னா அதில் போகும்போது நண்பகல் நேரத்தில் ஒரு பதினொன்றரை மணிக்கு எனக்கு காஃபி சாப்பிட்ற பழக்கம். ஆனால் அன்றைக்கி கடுமையான வெயில். ஒரு ஹோட்டலுக்கு போய் காமாட்சி பவன் வாசலில் காரை நிறுத்திட்டு உள்ளே போனேன். உள்ளே போய் உக்காந்ததும் அந்த சர்வர் தம்பி தூரமாக நின்று இருந்தார். தம்பி இங்கே வாங்கன்னு, கொஞ்சம் கவனிங்க, தம்பி இங்கே வாங்கன்னு கிட்ட வந்து ஐயா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். தம்பி இங்கே வாங்கன்னு உடனே அவருக்கு என்ன, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்னார். இப்படி பாருங்களேன், ஏய் இங்கே வா, என்ன என்ன வேணும்? ஏன்னா அவனுடைய தோரணையே மாறும் இல்லையா? அன்பை விதைத்தேன், நான் அன்பாக உபசரித்தான். தம்பி என்னென்னப்பா இருக்குது சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பட்டியலே சொன்னான். அவன் பேசுகிறத பார்த்து நான் கேட்டேன், நீ சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டா தம்பி? சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? நான் கண்டாச்சிபுரம் விழுப்புரம் பக்கத்துலன்னா. நானும் விழுப்புரம் தான்டா, நம்ம ஊர் பாஷை நமக்கு தெரியாதா? பரவாயில்ல, நம்ம ஊர் பிள்ளையா இருக்கிற, சரி சாப்பிட்றதுக்கு இந்த வெ கடுமையாக வெயிலாக இருக்குது, தயிர் வடை கொடுறான்னு. அந்த பையன் காது பக்கம் வந்து சொன்னான், சார் வேணாம் சார், அது போட்டு மூணு நாள் ஆகுதுன்னா. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, மூன்று நான்கு வார்த்தைகளை அன்பாக பேசி பழகியதற்கு அவன் என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறானே, இந்த அன்பை குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், உறவுகளிடத்தில் நாம் செலுத்தினால் எவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவோம். அதனால் தான் குருஜி உலகம் முழுவதும் அது பரவ வேண்டும் என்று அன்பை கையில் எடுத்திருக்கிறார். அந்த அன்பு பிடிக்குள் தான் நம்ம இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். எல்லாம் மேலே வெளிநாட்டிலேருந்துலாம் வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய சிறப்பு சார் இது. எல்லாரும் ஈர்க்க முடியுமா? அந்த ஈர்ப்பு ஒன்றை ஆண்டவன் அவருக்கு இதயத்திலே பூர்வமாக கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் வந்து ஞானம் சார், பிறவி ஞானம். ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னா, கல்வி அறிவு வேறு, இது படித்தறிவதல்ல, இது பிறவி ஞானம். அந்த ஞானத்தினுடைய வெளிப்பாடு தான் நம்மே, அந்த வெளிச்சம் நம்மீதும் படுகிற பாக்கியம் இந்த நாள் நமக்கு வாய்த்திருக்கிறது. ஒவ்வொருவரும் பெருமிதம் அடைய வேண்டிய ஒரு அன்பான நாள் இந்த நாள். அதனால தான் எங்கேயுமே எப்பொழுதுமே அன்பாக இன்றைக்கெல்லாம் வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அன்பு குறைஞ்சிக்கிட்டு வருது. இன்றைக்கி அந்த அன்பு இருந்தால் தானே சமாதானத்துக்கு அவன் வருவான். அன்பே இல்லைன்னா சமாதானம் மட்டும் பேசி பிரயோஜனமே கிடையாது. அதனால தான் அன்பை சொன்னாங்க. அன்னைக்கு கூட ஒரு அம்மா தோசை ஊற்றுறதுக்காக மாவு எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பக்கத்தில் வச்சு ஸ்டவ் பக்கத்தில் வச்சு கரண்டியால் ஒரு கலை கலக்கி எடுக்குது ஒரு கரண்டி. நம்மால் உக்காந்துருந்தவன் எழுந்து ஓடி போய் பார்த்து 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 பார்த்தேன்னா அந்த அம்மா பதறி போய் ஷேக்காகி அந்த மாவெல்லாம் கீழே கொட்டிட்டுது. மறுபடியும் போனால் போய் போகுதுன்னு அந்த வேறு இன்னொரு கரண்டியை மாவை எடுத்தது பாரு. மறுபடியும் அந்த ஆள் கத்தனான் வீட்டுக்காரன், பார்த்து பார்த்து பார்த்துன்னா. மறுபடியும் அந்த அம்மா கேட்டது, யோ உனக்கு தோசை சுட தெரியுமா? தெரியாது. அது ஏன் ஏன் பார்த்து பார்த்துன்னு என் உயிரை வாங்குற, மாவெல்லாம் வீணாக போச்சு, கை நடுங்குது தெரியுமா நீ கத்தும்போது. அவன் கேட்டான், நீ கூட தானே என் ஸ்கூட்டருக்கு பின்னாடி தானே உட்காந்து வர, நான் தானே விட்டும் போகிறேன், பார்த்து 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 ஸ்பீட் பிரேக்கு, எதிரில் ஆள் வரான், சைக்கிள் வருதுன்னு இப்படி தானே குரல் கொடுப்ப, அப்போ என் கை எவ்வளோ நடுங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு என்ன எப்படி திருத்தினான் பாருங்க. இந்த மாதிரி முறைதான் நீயும் நானும் என்ற அன்பை துறந்து விட்டு நீயா நானா என்று அதிகாரத்துக்கு தாவுகிற வாழ்க்கையாகத்தான் இன்றைக்கு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கிறது. இது எல்லாத்த விட அன்பு மயமாக்கலுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அன்பு இல்லாத போது சுயநலம்தான் பெருகும், அன்பு மயமாக்கப்படுகிற போதுதான் பொதுநலம் பெருகும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுகளுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் என்ற அருட்பிரகாச வள்ளலாருடைய கோட்பாடு இந்த பூமியிலே நிலைபெற வேண்டும் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அன்பு இருந்தால்தான் சமாதானம் அத்தனையும் சாத்தியமாகும். சுவாமிஜி சரியை கிரி யோகம் ஞானம் என்ற பாதையிலே பயணித்து தன்னுடைய சீடர்களை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் அவரால் ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நிகழப்போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்னுடைய உள்ளத்தில் உதயமானது. அது நிச்சயமாக அது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இந்திய பூமியில தான் சார் சாதுக்கள் நிறைந்திருக்கிற புண்ணிய பூமி, சித்தர்கள் நடமாடிய புண்ணிய கஷேத்திரம், ஞானிகள் நடமாடிய பூமி இந்த பூமி. இந்த மாதிரியெல்லாம் எந்த நாட்டிலையும் இருந்ததாக வரலாறு கிடையாது. ஏன்னா எல்லா நாடுகளிலும் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கலாம், பாரத திருநாட்டில் மட்டும்தான் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புண்ணிய பூமியிலே பிறந்திருக்கிறோம். அதனால்தான் என் பாட்டன் பாரதி பாடினான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடேன். சுவாமியினுடைய பெற்றோர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, தாயும் தந்தையும். பிள்ளையினுடைய ஞானத்தை பார்த்து பெருமைப்படுகிற ஒரு பெருமிதத்தை அவர் பெற்றுக் கொடுத்தார் பார்த்தீங்களா? அதனால்தான் ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு இன்னைக்கு நடக்கிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய திருவள்ளுவர் எழுதி வச்சதாகவே நான் நினைக்கிறேன். அறிவு மட்டும் அல்லாத மனிதனுக்கு கல்வி அறிவு இருந்தால் காசு சம்பாதிக்கலாம், ஞானம் இருந்தால்தான் மற்றவர்களை வாழ வைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொதுநல பார்வையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தியாக சீலர் என்று சுவாமிகளை நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த பாதையில பயணிக்கிறதுக்கு அந்த அன்பு சமாதானம் என்ற ரெண்டு சொற்கள் எனக்கு என்னையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டுது. அது வந்து அகிம்சை என்கிற ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு அன்பையும் அகிம்சையும் கையில் எடுத்தவர் அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டினுடைய விடுதலையை பெற்று தந்தார். இன்றைக்கு அன்பையும் சமாதானத்தையும் சுவாமிஜி கையில் எடுத்திருக்கிறார் என்றால் ஒரு ஆன்ம விடுதலை, ஒரு ஆன்மீக விடுதலை, மக்களுடைய அறியாமையிலிருந்து அவர்களை விடுவித்து, பண ஆசையிலிருந்து அவர்களை விடுவித்து, அவருடைய மனதை பூர்வீகமாக ஒரு புண்ணிய பூ மனமாக மாற்றுகிற ஒரு வல்லமையை அவர் இந்த சமுதாயத்திற்கு தருவதை நோக்கமாக கொண்டிருக்கிறார் என்று நான் உள்ளார்ந்த நிலையிலே நினைத்து பார்த்து பெருமிதம் கொண்டு அவரை பல்லாண்டு பல்லாண்டு ஏன் நூறாண்டுகளுக்கு மேலே இன்றைய வாழ்த்துக்கள் பெறுவதை இந்த மகிழ்ச்சியோடு, இந்த நலத்தோடு, இந்த வளத்தோடு வாழ்ந்து தனக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கு தன்னால் உருவ மிகப்பெரிய ஒரு சக்தியை உருவாக்கி தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அவருடைய பணிகள் ஓங்கி வளர எங்களாலான ஒரு கைங்கரியத்தையும் நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையையும் இந்த இடத்திலே சொல்லி, நாம் எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் தான் ஒரு எதையுமே வெற்றியை நோக்கி பயணம் பண்ண முடியும். ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஓனர், அந்த கம்பெனி ஓனரு பார்த்து ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் எப்பயுமே வெற்றி பெற்று கொண்டே இருப்பதனால தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்கன்னார். நீங்கள் சொல்கிறது தப்பு, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாம் மகிழ்ச்சியாக இருந்தோம்னா தான் சார் எல்லாமே தெரியும். குற்றம் குறைகளையே பார்த்திருந்தால் நம்ம மனசும் குறைபட்டு போயிடும். குறைகளை தவிர்க்கணும், நிறைகளாக பார்க்கணும். குறைகள் என்பது மனிதனுக்கு இயல்பாகவே இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இருக்குது. யாருக்கு குறை இல்லைங்க? இப்போ எனக்கு இருக்கு இல்லையா, உலகம் பூரா சுற்றுறேன், எனக்கு குறை இல்லையா? ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கொரோனா பீரியடு வந்தது இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லிட்டில் இந்தியாவில் சிங்கப்பூரில் என்னுடைய தலைமையில் பிரம்மாண்டமான ஒட்டுமொத்த தமிழர்களும் கலந்து கொண்ட ஒரு பண்பாட்டு கலாச்சார விழாவில் பட்டிமன்றம் நடத்திட்டு நான் இங்கே வந்தேன். வந்த பிறகு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃப்ளைட்டெல்லாம் நிறுத்தி விட்டோம். யாருமே வரக்கூடாது போகக்கூடாதுன்ற நிலைமை வந்தபோது என்னை அங்கே விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்த அருமைச்சந்திரன்ற நண்பர், நாகப்பட்டினத்துக்காரு, ஒரு கப்பல் தொழில் அதிபர். அவர் அவர் என்ன பண்ணார், அவர் ஊர்லேருந்து ஒருத்தர் சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு நாங்கள்லாம் வர முடியாது, நீங்களாவது என் சார்பாக போய் பார்த்துட்டு பண்ணிட்டு வாங்கன்னார். சரின்னு சொல்லி நான் அந்த மாஸ்க்கு அந்த பாதுகாப்பெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக ஒரு பழமுதிர்ச்சோலையில் பழங்கள்லாம் வாங்கி ஒரு பை நிறைய எடுத்துக்கிட்டு எந்த ரூம்லன்னு கேட்டோன்னா முந்நூற்றி மூணாவது ரூம்லன்னாரு. நேராக போனேன், கதவு திறந்தே இருந்தது. நல்ல வேளை டிஸ்டர்ப் பண்ணாமல் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஆள் பெட்டில் படுத்திருந்தான். நேராக போனவுடனே என்னை பார்த்துட்டு அந்த ஆள் பதறி அடித்து எழுந்தான். பதறாதரா, அந்த மாதிரி பதறி பதறி தான் டென்ஷன் ஆகி தான் உன் உடம்பை கெடுத்துக்கின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன், அப்படியே படுன்னு. இல்லை சார், நான் வந்து எதையும் பேசாத, எல்லாம் எனக்கு தெரியும், அவர் சொல்லிட்டாரு, படு. இப்போ ரெண்டு நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி கொண்டு போன ஆப்பிளை கொண்டு போய் ப கழுவி தோல் சீவி ரெண்டு பீஸ் போட்டு அவனுக்கு சாப்பிட வச்சு, ரெண்டு நாள் ஆச்சே அட்மிட் ஆகி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்களே டாக்டரு, இப்போ ஹார்ட் பெயின் எப்படிக்குதுன்னு. ஹார்ட் பெயின் இருக்கிறவன் இசிஜி எடுக்க.